இந்த நாளில் தியானிப்பதற்காக நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா எழுதிய சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு எப்படி கொடுத்திருக்கிறாரா? சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். எதிரினா ஒரே ஒரு ஆள் தான், அது சாத்தான் தான் எதிரி. சாத்தான் வந்து நிறைய பேர் உடம்புக்குள்ள புகுந்துகிட்டு ஒவ்வொரு நாளும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருப்பான். இதுல எப்படி இருக்கு? சர்ப்பம் தந்திரமுள்ளதா இருக்கும். ஏவாளை வந்து தந்திரமுள்ளதா வந்து வஞ்சிச்சிச்சு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப சர்ப்பம் வந்து தந்திரமா செயல்படும். அது வந்து புசு புசுன்னு எப்ப பாரு வந்து சுத்தி இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்கள குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்குள்ள சர்ப்பத்தின் ஆவி இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சர்ப்பத்தின் ஆவி இருக்கவங்களுக்கு நீங்க எப்படி அதுல இருந்து அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே தான் இருக்கும். நீங்க அதை ஜெபம் பண்ணி அதை மேற்கொண்டு அதை ஜெயிச்சு அந்த அசுத்த ஆவியை அது அந்த மனுஷகிட்ட இருந்து நீங்க அதை துரத்தி விட்டுட்டீங்கன்னா நீங்க ரி ரிலீஃபா நிம்மதியா இருக்கலாம். உங்க சந்ததியும் நிம்மதியா இருக்கும். உங்களுக்கு எந்த தடையும் வராது. தேள்களை போல தேள்களை போல வந்து தேள்கள் எப்படி இருக்கும்? விஷத்தன்மை உள்ளது. எப்ப பார்த்தாலும் கொட்டிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி சில மனிதர்கள் உங்களை சுத்தி எப்ப பார்த்தாலும் கொட்டிக்கிட்டே இருக்காங்களா? தொடர்ந்து உங்களுக்கு குடைச்சல் பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனுஷர்கிட்ட இருந்து நீங்க விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் வந்து இந்த வசனத்தை நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவங்களுக்குள்ள இருக்க கிரியை வந்து பரிசுத்த ஆவியா ஆவியில நிரம்பி நீங்க கடிஞ்சு ஜெபிங்க. அந்த ஆவியிட்டு அந்த தேலை போல இருக்க ஆவி, சர்ப்பத்தின் ஆவியிட்ட இருந்து கர்த்தர் நிரந்தர விடுதலை கொடுப்பாரு. இந்த வசனம் இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் என்ன செஞ்சிருக்காரா? நமக்கு அதிகாரம் கொடுத்துட்டாரு. கொடுப்பாரு அப்படின்னு இல்லை, கொடுக்க போறாரு கொடுப்பாரு அப்படின்னு இல்லை, ஆல்ரெடி எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. அதனால நம்ம என்ன செய்யணும்? நல்லா ஜெயிக்கணும். விசுவாசத்துல பலப்பட்டு பரிசுத்த ஆவியில நிரம்பி நம்ம ஜெபம் பண்ணி அந்த பிசாசை மேற்கொண்டு இந்த வசனத்தை சொல்லி வல்லமையா நீங்க ஜெபம் பண்ணுங்க. பிசாசு உங்க வாழ்க்கையில எந்த மூலையில எந்த விதத்துல எதெல்லாம் தடை பண்ணி வச்சிருக்கிறானோ அது எந்த காரியமா இருந்தாலும் சரி எல்லாவற்றையும் கர்த்தர் அதை அகற்றி உங்களுக்கு விடுதலையோ உங்களுக்கு சேர வேண்டிய வர வேண்டிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் வர பண்ணுவார். இந்த வார்த்தையின்படி சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக இடங்களில பாக்குறோம், ஆலயங்களில வந்து பாஸ்டர் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஜெபிக்கிறதுக்குன்னு ஸ்டேஜில் நிக்கிறப்ப நம்ம பார்ப்போம். நிறைய சின்ன பிள்ளைங்க அப்பதான் அழுகும், அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்க. நிறைய தடைகள், மின்சார தடை, கரண்ட் ஆஃப் ஆயிரும், அப்படியே நிறைய தடைகள் வரும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க? சோர்ந்து போயிடுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? பிசாசு கொண்டு வர்ற தந்திரம். குடும்பங்கள்ல ஏதாவது ஒரு நல்ல காரியமா வெளியில போகணும் அப்படின்னு புறப்படுவாங்க, வண்டி பஞ்சர் ஆயிரும்.
அப்படி வந்து குடும்பங்கள்ல அந்த மாதிரி ஒவ்வொரு விதமான தடை இடைஞ்சல் கொண்டு வர்றது என்னதான், இது பிசாசுக்குரிய காரியம். அப்ப நீங்க கடிஞ்சு அதை ஜெபிக்கணும். வசனத்தை சொல்லி கடிஞ்சு ஜெபம் பண்ணி முன்கூட்டியே எந்த ஒரு காரியமா இருந்தாலும் முன்கூட்டியே நீங்க வசனத்தை வசனத்தை சொல்லி கடிஞ்சு ஜெபம் பண்ணாதான் உ- நீங்க வந்து அந்த காரியத்தை சுதந்திரிச்சுக்கிற முடியும். அந்த காரியத்துக்குள்ள நீங்க அஹ், நுழைய முடியும். அந்த காரியம் உங்களுக்கு தடைபடாம வந்து சேரும். அதனால கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்க தைரியமா இருங்க. விசுவாசத்தோட நம்பிக்கையோட இந்த வசனத்தை கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு விசுவாச முழு நம்பிக்கையோட நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியமும் தடைபடாமல் எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு சுதந்திரிக்க தருவார். நமக்கென்று ஆயத்தமாய் வைத்திருக்கிறதான உங்களுக்கென்று ஆயத்தமாய் வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்க சுதந்திரிச்சு கொள்வீங்க. அதனால விசுவாசத்தோட பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். உங்க வாழ்க்கையில வந்து சர்ப்பத்தை போல தேள்களை போல இருக்கிறதான எல்லா கொடூரங்களும் உங்களை விட்டு நீங்கும். க- ஒரு மனுஷன் மூலமா க- அசுத்த ஆவி புகுந்துகிட்டு குடைச்சல் கொடுக்கலாம். இல்லைன்னா நேரடியாவே வந்து பிசாசு குடைச்சல் கொடுக்கலாம். அது எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் சரி, கர்த்தர் வந்து எல்லாவற்றிலிருந்து உங்களுக்கு சு- அஹ் உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார். கர்த்தர் கிறிஸ்தவ பிள்ளைய நம்ம பிள்ளைய கூப்பிடாதா, நம்ம பிள்ளைய நம்மளை வந்து கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு கர்த்தர் ஏக்கத்தோட உங்கள் உங்கள் அருகில் நின்று கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். நீங்க வந்து கடவுளுக்கு பிரியமா கர்த்தரை நோக்கி நீங்க ஒ- ஒரு மனமா நல்ல அபிஷேகத்துல நிரம்பி அந்நிய பாஷையில பேசி நீங்க கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறப்ப கண்டிப்பா பிசாசை வந்து ஜெயிக்க முடியும். பிசாசானவனை அவன் தோத்து போறவன். கிறிஸ்தவ ஜனங்கள் எப்பயுமே ஜெயிக்கக்கூடியவங்க. நீங்க அதனால என்ன செய்யுங்க, விசுவாசமா ஜெபம் பண்ணுங்க, ஜெயம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில வெற்றி உங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணுவார். God bless you.